உறவுகளுக்கு வணக்கம். இன்று என்ன நாள் தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த கேள்விக்கு பதில் காதலர் தினம் என்றே ஒலித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இந்த கேள்விக்கு பதில் கருப்பு தினம் என்றானது. தீவிரவாதமும் தீவிரவாத தாக்குதல்களும் நம் இந்திய இராணுவத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனால் பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தாக்குதல் யாரும் எதிர்பாராத ஒன்று. அதில் நாற்பது மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பல இராணுவ வீரர்கள் காயமடைந்தனர். நாடு முழுவதும் மக்கள் காதலர் தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்க எம் இராணுவ வீரர்கள் தன் காதலியான இந்த பாரத தாய்மடியில் தன் உயிரை விட்டனர். புல்வாமா தாக்குதல் சரியாக உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணியளவில் நடந்தது. சிஆர்பிஎஃப் அணிவகுப்பு ஜம்மு காஷ்மீரிலிருந்து ஸ்ரீநகருக்கு ஜம்மு காஷ்மீர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது அந்த அணிவகுப்பில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வீரர்கள் கொண்ட எழுபத்தி எட்டு வாகனங்கள் இருந்தன. இந்த அணிவகுப்பு அவந்திபோரா அருகே லெத்போராவை அடைந்தபோது வெடிபொருள்கள் நிரப்பப்பட்ட ஒரு கார் பேருந்து ஒன்றில் மோதியதால் பெரும் குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. அந்த காரை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தில் இணைந்த இருபது வயது உள்ளூர்வாசி அடில் அகமது தார் ஓட்டிச் சென்றார். வெடிப்பின் தாக்கம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் பேருந்து ஒரு உலோக குவியலாக மாறியது. மேலும் பல வாகனங்கள் தீப்பிடித்தன. இந்த தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. மேலும் தன்னை பி பாயின், அதாவது தன்னை தியாகம் செய்பவர்கள் என்று அழைத்து கொண்டு இந்தியா மீது மேலும் தாக்குதல் நடத்தப் போவதாக மிரட்டும் தார் வீடியோவையும் வெளியிட்டது. இது நாடு முழுவதும் சீற்றத்தையும் துக்கத்தையும் தூண்டியது. அப்போதிலிருந்து தியாகிகளின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவும் பயங்கரவாத அச்சுறுத்தலை கண்டிக்கவும் பிப்ரவரி பதினாலாம் தேதியை கருப்பு நாளாக அனுசரிக்கிறது இந்தியா. விடுமுறைக்கு வீடு வந்து சேருவர் என எண்ணி காத்திருந்த இராணுவ குடும்பத்திற்கு கிடைத்தது என்னவோ சிதறிய உடல் பாகங்கள் மட்டுமே.
அனுதினமும் தன்னுடைய மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒரு இராணுவ வீரனின் கவிதை இது. நான் போரில் இறந்தால் என்னை பெட்டியிலிட்டு வீட்டிற்கு அனுப்புங்கள். நான் போரில் இறந்தால் என்னை பெட்டியிலிட்டு வீட்டிற்கு அனுப்புங்கள். என்னுடைய பதக்கங்களை என் நெஞ்சில் ஏற்றுங்கள். என் தாயிடம் கூறுங்கள், நான் சிறப்பாக பணியாற்றினேன் என்று. என் தந்தையிடம் சொல்லுங்கள், மண்டியிட வேண்டாம் என்று. என் தம்பியை நன்றாக படிக்கச் சொல்லுங்கள். இனி என்னுடைய பைக்கின் சாவி அவனுக்கே சொந்தம். எனது சகோதரியிடம் சொல்லுங்கள், வேதனை அடைய வேண்டாம் என்று. என் மனைவியிடம் சொல்லுங்கள், என்னை மன்னித்து விட சொல்லி. இன்னும் என்னை ஒரு முறையேனும் கண்டிராத கருவில் இருக்கும் என் குழந்தையிடம் சொல்லிவிடுங்கள், நம் நாட்டை காக்க அப்பாவை விட நீ நன்றாக பணியாற்ற வேண்டும் என்று. ஏனெனில் அவனது தந்தை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நீண்ட மீளா துயல் கொள்ளப் போகிறார். எனது தேசத்திடம் சொல்லுங்கள், அழ வேண்டாம் என்று. ஏனெனில் நான் இறப்பதற்காகவே பிறந்த இராணுவ வீரன். இப்படிக்கு எல்லையில் இருக்கும் இராணுவ வீரன். ஜெய்ஹிந்த். புல்வாமா தாக்குதல் இந்தியா முழுவதும் கோபத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. மக்கள் துயரமடைந்த குடும்பங்களுடன் தங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்தினர் மற்றும் கொல்லப்பட்ட வீரர்களுக்கு நீதி கோரினர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயங்கரவாதம் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க பாதுகாப்பு படைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்படுவதாக கூறினார். இதன் விளைவாக பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பாகிஸ்தானில் உள்ள ஜேஎம் மையத்தில் தாக்குதல் நடத்துவதற்காக இந்தியா ஆபரேஷன் பந்தர் என்ற எதிர்த்தாக்குதலை நடத்தியது. விடியற்காலையில் நடந்த ஒரு நடவடிக்கையால் இந்திய விமானப்படையின் பனிரெண்டு மீரஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள பாலக்கோட்டில் உள்ள ஜேஎம் முகாம் மீது இஸ்ரேலிய தயாரிப்பான ஸ்மார்ட் குண்டுகளை வீசின. தாக்குதல் நடந்த நேரத்தில் நூற்றுக்கணக்கான போராளிகள் இருந்த ஜெய்ஷி முகாம் மற்றும் பிற பயங்கரவாத குண்டுகளுக்கு முக்கிய பயிற்சி மற்றும் ஆட்சேர்ப்பு மையமாக இந்த முகாம் இருந்ததாக நம்பப்பட்டது. இந்தியா மீதான மேலும் தாக்குதல்களை தடுக்கும் நோக்கில் இந்த வான்வழி தாக்குதல் இராணுவம் அல்லாத மற்றும் முன்கூட்டியே நடவடிக்கை என்று இந்தியா கூறியது. எந்த ஒரு பொதுமக்களுக்கும் தீங்கு விளைவிப்பதை தவிர்த்து முகாமில் குறிப்பிடத்தக்க சேதத்தையும் உயிரிழப்பையும் ஏற்படுத்தியதாக இந்தியா கூறியது. இருப்பினும் இந்த கூற்றுக்களை பாகிஸ்தான் மறுத்ததுடன் இந்திய ஜெட் விமானங்கள் சில மரங்களை மட்டுமே மோதியதாகவும் எந்த சேதத்தையும் அல்லது உயிரிழப்பையும் ஏற்படுத்தவில்லை என்று கூறியது. அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பாகிஸ்தானானது எஃப் பதினாறு போர் விமானங்களை இந்திய வான்வெளிக்குள் அத்துமீறி அனுப்பி ஜம்மு காஷ்மீரில் உள்ள இந்திய இராணுவ நிலையங்களை குறிவைத்து பதிலடி கொடுத்தது.
இருப்பினும் இந்திய விமானப்படை பாகிஸ்தான் ஜெட் விமானங்களை இடைமறித்து அவர்களுடன் கடுமையான சண்டையிட்டது. இதைத் தொடர்ந்து நடந்த வான்வழி சண்டையில் பாகிஸ்தானின் எஃப் பதினாறு விமானங்களில் ஒன்றை விங் கமாண்டர் அபிநந்தன் இயக்கிய இந்திய மிக் மிக் இருபத்தி ஒன்று பைசன் விமானம் சுட்டு வீழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நடந்த வான்வெளி சண்டையில் பாகிஸ்தானின் எஃப் பதினாறு விமானங்களில் ஒன்றை விங் கமாண்டர் அபிநந்தன் இயக்கிய இந்திய மிக் இருபத்தி ஒன்று பைசன் சுட்டு வீழ்த்தியது. இருப்பினும் அபிநந்தன் அவர்களின் ஜெட் விமானமும் ஏவுகணையால் தாக்கப்பட்டு அவர் பாகிஸ்தான் பிரதேசத்தில் தரையிறங்க வேண்டியிருந்தது. அங்கு அவர் பாகிஸ்தான் இராணுவ வீரர்களால் பிடிக்கப்பட்டார். அவரது சிறைப்பிடிப்பு இரு நாடுகளுக்கு இடையே பதற்றமான சூழ்நிலையை தூண்டியது. ஏனெனில் இந்தியா அவரை உடனடியாகவும் பாதுகாப்பாகவும் திரும்ப கோரியது. மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பாகிஸ்தான் அமைதிக்கான சைகையாக அபிநந்தன் அவர்களை விடுவித்து வாகா எல்லையில் அவரை இந்தியாவில் ஒப்படைத்தது. ஆறு ஆண்டு முடிந்து விட்டது. ஆனால் மறக்க முடியவில்லை இந்த நிகழ்வுகளை. ஏனெனில் நம் தேசிய கொடி காற்றினால் அசையவில்லை, இராணுவ வீரர்களின் மூச்சினால் அசைகிறது. ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.